ஹல்லேலூயா. இப்படி தாயின் கருவில நம்மை காண்கிற தேவன். ஆமென். நம்மளை உருவாகிறதுக்கு முன்னதாகவே, என்னுடைய எலும்புகள் உருவாவதற்கு முன்னதாகவே அவருடைய கண்கள் நம்மை கண்டன. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? 139ஆம் சங்கீதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் அவரை துதிப்பேன். நம்ம எவ்வளோ அழகாக உருவாக்கப்பட்டிருக்கோம் தெரியுமா? அப்படி நரம்புகள் எலும்புகள் ஒவ்வொன்றும் இந்த நாளில் தான் உருவாகணும், இந்த இடத்துல தான் உருவாகணும்னு சொல்லி எல்லாவற்றையும் முன் குறித்திருக்கிறார். இந்த நாளில் கூட உங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் ஒருவேளை யோசித்து கொண்டிருக்கலாம், என்னை விசாரிக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லை, என் கூட இருக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லை. ஆனால் ஆண்டவருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் ஏசப்பா உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் நடக்கிற போது, நீங்கள் அமர்ந்திருக்கிற இடத்துல, நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் ஏசப்பாவுடைய கண்கள் உங்க மேல நோக்கமா இருக்கிறது. ஆமேன். ஏன்னா அவர் தாயின் கருவில நம்மை தெரிந்து கொண்டவர். ஆமேன். இந்த சந்தோஷத்தோடு கூட இயேசு என்னை தாயின் கருவில தெரிந்து கொண்டார். உலக தோற்றத்துக்கு முன்னதாகவே அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆமேன். இன்னொரு பாடலை கூட சேர்ந்து பாடுவோம். கருவிலே உருவான நாள் முதலா என்னை கண்மணி போல காத்து வந்தவர், எந்த சேதமும் அணுகாதபடிக்கு நம்மை அவர் கருவில, தாயின் கருவிலே எந்த சேதமும் இல்லாம நம்மை உருவாக்கி இந்த நாள் மட்டும் அவர் வைத்திருக்கிறார். அவர் நம்மை விசாரிப்பதற்கும் நம்மேல் அன்பு வைப்பதற்கும் நம்ம எம்மாத்திரம், நமக்கு தகுதியே இல்லை. ஆனாலும் நம்ம மேல் அன்பு வைத்து நமக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார் அந்த இயேசுவை இன்னொரு பாடல் பாடி நம்ம ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோமா?